வணக்கம். Dina Madai செய்தி.
நடத்தி கொண்டிருக்கின்ற
ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தினகிரி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் 21வது வாலாஜா தாலுக்கா மாநாடு நடைபெற்றது. முன்னதாக ஊர்வலமாக வருகை தந்த விவசாய சங்கத்தினர் விவசாய சங்கத்தின் கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார்கள். நடைபெற்ற மாநாடு நிகழ்ச்சிக்கு தாலுக்கா தலைவர் ஏழுமலை தலைமை வகித்தார். இதில் துவக்க உரையாக மாநில பொருளாளர் பெருமாள் மற்றும் நிறைவு உரையாக தமிழ்நாடு விவசாய சங்க மாவட்ட செயலாளர் எல் சி மணி உரையாற்றினார். நடைபெற்ற வாலாஜா தாலுக்கா மாநாட்டின் போது நெல் வரத்துகள் அதிகமாக உள்ள பகுதிகளில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்றும், உயர்மின் கோபுரத்தில் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் முழு இழப்பீடு வழங்க வேண்டும், மேலும் முத்தரப்பு கூட்டங்களை நடத்த வேண்டும், சிப்காட் பகுதியில் குரோமிய தொழிற்சாலைகள் உள்ளது, 2,50,000 மெட்ரிக் டன் குமரியல் கழிவுகளை நிரந்தரமாக அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், தோல் ரசாயன கழிவுகள் பலரும் நீரில் நிலம் காற்று மாசடைதல் தடுப்பு நிறுத்த வேண்டும் என்றும், நாவலக் பகுதியில் வேளாண் கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், வாலாஜா தாலுகா கீழ்மின்னல் பகுதியில் சர்வே எண் 148இல் 50 ஆண்டுகளுக்கு மேலாக வீடுகளை கட்டி வாழ்ந்து வரும் 108 குடும்பங்களுக்கு சிறப்பு திட்டத்தின் கீழ் விசாரித்து வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்றும், புதுப்பட்டி அணை புனரமைக்கப்பட்டு பணிகளை விரைந்து முடித்திட வேண்டும் என்றும், கஞ்சனகிரி மலைப்பகுதியில் ஏலகிரி மலைப்பகுதி போலவே சுற்றுலாத்தலமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பவன உள்ளிட்ட 12க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை தீர்மானமாக வாசித்தனர்.
என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சபா என்கிற AIKS அகில இந்திய விவசாய சங்கத்தினுடைய தாலுகா.
Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பாரூக் பாஷா.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.